கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒரு புதிய நாளிலும் புதிய மாதத்திலும் நம்மை நடத்தி நம்மை வந்திருக்கிறார். தேவன் இந்த நாட்களில் பெரிய காரியங்களை ஒவ்வொருடைய வாழ்விலும் செய்வாராக. இந்த சங்கீத பதிமூன்றை வாசிக்கும் பொழுது ஒரு எதிர்பார்ப்போடு கூட இந்த சங்கீதக்காரன் தேவனுடைய சமூகத்திலே காத்திருப்பதை காண முடிகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே முதல் வசனத்திலே சொல்லுகிறான், கர்த்தாவே எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர் என்று ஆண்டவருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையோடு காத்திருக்கிற இந்த சங்கீதக்காரனாகிய இந்த சங்கீதக்காரன் தன்னை தேவனுடைய சமூகத்திலே தாழ்த்தி, ஆண்டவரே உம்மை நம்பியிருக்கிற, உம்மை சார்ந்திருக்கிற, உம்முடைய இரக்கத்திற்காக எதிர்பார்த்திருக்கிற என்னை எவ்வளவு நாட்கள் நீங்கள் மறந்திருப்பீரப்பா என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னுடைய அந்த எதிர்பார்ப்பை ஆண்டவருடைய நாமத்தினாலே சொல்லுவதை நாம் காண முடிகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே இன்றைக்கும் நம்முடைய ஆமேன் வாழ்க்கையிலே மாதங்கள் வருடம் பிறந்து மாதங்கள் வேகமாக உருண்டோடி விடுகிறது. எட்டு மாதங்களை முடித்திருக்கிறோம். ஆண்டவரே, இன்னும் எங்களுக்கு வேண்டிய நம்ம எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் எங்கள் தேவனிடத்திலிருந்து கிடைக்கவில்லையே. எதிர்பார்த்திருக்கிற உயர்வு, எதிர்பார்த்திருக்கிறதான ஆமே சுகம், எதிர்பார்த்திருக்கிறதான ஆமே ஆசீர்வாதங்கள், எதிர்பார்த்திருக்கிறதான மேன்மைகள், விடுதலைகள் என் வாழ்க்கையில் வரவில்லையே என்று சொல்லி இந்த இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய தேவன் ஆமென் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு நன்மையாக தருவதற்காக ஆயத்தமாகிவிட்டார். இந்த சங்கீதக்காரன் தன்னுடைய அந்த சங்கீதத்தை முடிக்கும் பொழுது பாருங்கள், அவன் சொல்லுகிறான், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று சொல்லுகிறான். ஆம் பிரியமானவர்களே, அநேக நாட்களாக ஆமேன் ஆமேன் எதிர்பார்த்திருக்கிற நீங்கள், இந்த வருஷத்திலாகிலும் நன்மை உண்டாகும் என்று எதிர்பார்த்திருக்கிற நீங்கள் எட்டு மாதங்களை முடித்து விட்டோம். இனி எப்படி நம்பிக்கை நன்மைகள் உருவாகப் போகிறது? இந்த வருடத்தை இன்னும் முடிக்க சில நாள் மாதங்கள் தானே இருக்கிறது, நான் என்ன செய்வேன் என்று கலங்கி நிற்கிற இந்த நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் ஆமே தம்முடைய நாமத்திற்கு பயந்து கர்த்தரை நம்பி எதிர்பார்த்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் தேவன் தம்முடைய நன்மைகளை தந்து நாமே நம்முடைய வாழ்வை மகிழ்ச்சிக்குள்ளாக்குகிற நாட்களாக மாதமாக தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் கிரியை செய்வாராக. நாமும் ஆமே இந்த மாதங்களை முடிக்கும் பொழுது சொல்ல போகிறோம், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார். மனிதன் அல்ல, உலகம் அல்ல, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார் என்று கர்த்தரை புகழும்படி, கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியான வல்லமையான காரியங்களை கர்த்தரே நமக்காக செய்ய போகிறார். ஆனபடினாலே தளர்ந்து விட வேண்டாம். கர்த்தர் நமக்கு இந்நாட்களிலே நன்மை செய்ய அவர் தம்முடைய வல்லமையை நம்முடைய வாழ்வுக்கு நேராக அவர் வெளிப்படுத்தி அதிசயங்களை செய்வார். நம்பிக்கையோடு கூட தளர்ந்து விடாமல் ஜெபத்திலும் நாமே வேத வாசிப்பிலும் துதியிலும் ஆராதனையிலும் தரித்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசப்பா, எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர் என்று சங்கீதக்காரன் காலங்கள் ஓடிப்போவதையும் காலங்கள் கடந்து போவதையும் பார்த்து அங்கலாய்க்கிற வேளையில கர்த்தர் அவனுடைய கூப்பிடுதலையும் அவனுடைய ஏக்கங்களையும் அறிந்து அவனுக்கு நன்மை செய்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம். நாங்களும் எதிர்பார்த்திருக்கிற அநேக விஷயங்களிலே கர்த்தருடைய வல்லமையான கிரியைகள் எங்களுக்கு நன்மைகளை கொண்டு வந்து நாங்களும் இந்த நாட்கள், இந்த மாதத்தை முடிக்கும் பொழுது, வருஷத்தை முடிக்கும் பொழுது கர்த்தர் எங்களுக்கு நன்மை செய்தார் என்று சொல்லி சாட்சியிட கர்த்தர் அதிசயங்களை செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். கேட்கிற கவனிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அப்படிப்பட்ட நன்மைகளை தருகிறபடியாய் ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.